எனது பெயர் செல்வகுமாரி. எனக்கு சிறுவயது இருக்கும் போதே எனது அப்பா இறந்துவிட்டார். என்னையும் என் தங்கச்சியையும் எனது அம்மா தான் சிறு வயதிலிருந்து வளர்த்து வந்தார். அதனால் எனது அம்மாவை எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் சொல்லை நான் தட்டியதே இல்லை. அதன் காரணமாகவே எனக்கு விருப்பமில்லாத நபரை திருமணம் செய்யும் நிலை வந்தது. நாங்கள் மூன்று பேரும் ஒரு சிறிய கிராமத்தில் வசித்து வந்தோம். எங்கள் குடும்பம் ஒரு ஏழை குடும்பம். எங்கள் அம்மா நூறு நாள் வேலை செய்து வருகிறார். அதை வைத்து எங்கள் அன்றாட வாழ்க்கையில் சாப்பாடு மட்டும் சாப்பிட்டு கொண்டிருந்தோம். வாரத்தில் மூன்று நாள் வேலை இருந்தால் நான்கு நாள் எனது அம்மாவிற்கு வேலையும் இருக்காது. நான் கஷ்டப்பட்டு எப்படியோ பனிரெண்டாவது வரை படித்து முடித்தேன். எனது தங்கச்சியும் இப்பொழுதுதான் பத்தாவது படித்து வருகிறாள். நான் மிகவும் கருப்பாக ஆனால் அழகாக இருப்பேன். எனக்கு இப்போதுதான் வயது இருபத்தி ஒன்று ஆகிறது. எனது ஊரில் உள்ள கிருஷ்ணா என்ற பையன் என் பின்னால் சுற்றினான். என்னை அவன் காதல் வலையில் விழ வைத்தான். நானும் அவன் காதலை ஏற்றுக்கொண்டு நாங்கள் இருவரும் தனியாக சந்தித்து வந்தோம். ஒருவரை ஒருவர் அன்புடன் நேசித்தோம். நான் அவனையே திருமணம் செய்து கொள்வேன் என நினைத்து கொண்டிருந்தேன். அவனும் வேறு யாரையும் பார்க்காமல் எனக்கு உண்மையாகத்தான் இருந்தான். கிருஷ்ணாவுக்கு வயது இருபத்தி எட்டு ஆகிறது. ஆனால் அவன் இப்போது வரை எந்த ஒரு வேலைக்கும் செல்லாமல் வீட்டில்தான் இருக்கிறான். அவனது குடும்பம் ஒரு நடுத்தர குடும்பமாகத்தான் இருந்தது. நாங்கள் இருவரும் காதலிப்பது எங்கள் இருவரின் வீட்டில் யாருக்கும் தெரியாது. இப்படியே சென்று கொண்டிருந்த எங்களது வாழ்க்கையில் ஒரு நாள் வெளியூரில் எனது அம்மாவின் அக்கா ஊரில் திருவிழா நடைபெற்றது. அங்கு நான், எனது அம்மா, எனது தங்கச்சி, நாங்கள் மூன்று பேரும் சென்றோம். அங்கு அந்த ஊரில் மிகப்பெரிய பணக்காரரான நடராஜ் என்பவரும் அந்த திருவிழாவுக்கு குடும்பத்தோடு வந்திருந்தார். அங்கு அவரது மகன் சிரஞ்சீவிக்கு என்னை பார்த்ததில் அவனுக்கு என்னை மிகவும் பிடித்துள்ளது. அதனால் அவன் அப்பாவிடம் சொல்லி எனது அம்மாவிடம் என்னை திருமணம் செய்து கொள்வதற்காக கேட்க சொல்லி அனுப்பியிருந்தான். அவரது அப்பாவும் எனது அம்மாவிடம் வந்து பேசினார். எனது மகனுக்கு உங்கள் பொண்ணை மிகவும் பிடித்துள்ளதாம். இந்த ஊரிலேயே மிகப்பெரிய பணக்காரன் நான் தான். எனக்கு அப்புறம் எனது சொத்துகள் அனைத்தும் எனது மகன் சிரஞ்சீவிக்கு மட்டும்தான் என்று கூறினார். உங்கள் மகளை எனது பையனுக்கு திருமணம் செய்து கொடுங்கள் என்று சொன்னார். அவர் தனது மகன் சிரஞ்சீவிக்கு ஒரு விபத்தில் ஒரு கையை இழந்து விட்டான். அதே விபத்தில் அவன் அம்மாவும் இறந்து விட்டாள். இப்போது நானும் எனது மகனும் மட்டும்தான் இருக்கிறோம் என்று எனது அம்மாவிடம் கூறினார். எனது அம்மாவும் அவரிடம் சரி, நான் யோசித்து சொல்கிறேன் என்று சொல்லிவிட்டு எங்களையும் வீட்டிற்கு அழைத்து வந்து விட்டார். இது எனக்கு மிகவும் அதிர்ச்சியாக இருந்தது. நான் வீடு வரும் வரை அம்மா என்ன சொல்வாளோ என யோசித்து கொண்டே வந்தேன். வீட்டிற்கு வந்ததும் எனது அம்மா என்னிடம், செல்வகுமாரி, இது உனக்கு நல்ல சம்பந்தம் தான், உனக்கு சம்மதமா என்று கேட்டாள். நான் அவனுக்கு ஒரு கை இல்லை என்று ஒரு காரணம் மட்டுமே சொன்னேன். அதற்கு அம்மா, கை இல்லை என்றால் என்ன, அதனால் வேலை மட்டும்தான் செய்ய முடியாது. வேலையும் அவன் செய்ய வேண்டிய அவசியமே இல்லை. அந்த அளவுக்கு சொத்து அவர் அப்பா சேர்த்து வைத்துள்ளார். நீ உட்கார்ந்து சாப்பிடலாம் என எனது அம்மா சொன்னாள். இதற்கு பதில் ஏதும் சொல்ல தெரியவில்லை. எனது அம்மாவையும் மறுத்து பேச முடியாமல் சரி என்றேன். இதற்கு பின்பு செல்வகுமாரி கிருஷ்ணாவிடம் நடந்ததை சொன்னாள். கிருஷ்ணா, என்னை நீ ஏன் ஏமாற்றி விட்டாய் என சோகமாக பேசினான். உடனே செல்வகுமாரி, எனக்கு இந்த திருமணம் சுத்தமாக பிடிக்கவில்லை, மாப்பிள்ளையையும் பிடிக்கவில்லை என சொன்னாள். பின்பு எதற்காக திருமணத்திற்கு சரி சொன்ன என கேள்வி கேட்டான் கிருஷ்ணா. அதற்கு செல்வகுமாரி, எனது அம்மா தான் முடிவு செய்தார். யோசித்து பார்த்தாலும் அவன் நல்ல பணக்காரன், அங்கு நான் நல்ல வசதியாக வாழ்வேன், நான் விரும்பியதெல்லாம் எனக்கு கிடைக்கும் என்றாள். உனக்குத்தான் வேலையும் இல்லையே என சொல்லி செல்வகுமாரி நடக்க ஆரம்பித்தாள். உடனே அவள் கையை பிடித்த கிருஷ்ணா, அப்போ திருமணத்திற்கு பின்பு எனக்கு ஒன்று தருவதாக சொன்னாயே, அதையாவது எனக்கு கொடுத்துட்டு போ என்று கேட்டான். அப்போது அதிர்ச்சி அடைந்த செல்வகுமாரி சிறிது நிமிடம் கழித்து, உனக்கு திருமணத்திற்கு பிறகு நான் கண்டிப்பாக தருகிறேன் என்று சொல்லி செல்வகுமாரி கிளம்பினாள். கிருஷ்ணா அளவு கடந்த சந்தோஷம் அடைந்தான். செல்வகுமாரிக்கு சிரஞ்சீவி கூட திருமணமானது. அங்கு நல்ல சகல வசதியோடு ராணி போல வாழ ஆரம்பித்தாள். செல்வகுமாரிக்கு கிருஷ்ணா ஞாபகம் வந்தாலும் அதை மறந்து வாழ ஆரம்பித்தாள். கிருஷ்ணா எப்பவாவது அவனாக போன் செய்து பேசுவான். எனக்கு ஒன்று தருவதாக சொன்னது எப்போ என கேட்க ஆரம்பித்தான். அவன் மீது காதல் இருந்தாலும் முதலில் இது தவறு என நினைத்து ஏதாவது காரணம் சொல்லி அதை மறுத்தாள் செல்வகுமாரி. ஆனால் ஒரு வருடம் மட்டுமே அவளால் கிருஷ்ணாவை சமாளிக்க முடிந்தது. சிரஞ்சீவிக்கோ தனது மனைவி மீது அளவு கடந்த அன்பும் பாசமும் இருந்தது. தனக்கு சிரஞ்சீவியை பிடிக்கவில்லை என்றாலும் அதை காட்டிக்கொள்ளாமல் அனுசரித்து வாழ ஆரம்பித்தாள். சிரஞ்சீவி தனது மனைவிக்காக எதையும் செய்வான். அந்த அளவுக்கு செல்வகுமாரி மீது அன்பு வைத்திருந்தான். கை இல்லை என்றாலும் மனதளவில் நல்ல தைரியமானவன். சிரஞ்சீவி கைக்கு செயற்கை கை பொருத்தி காரில் சென்று தனது பிசினஸை கூட பார்த்து வருவான். சிரஞ்சீவியின் அப்பா ஒரு பக்கம், சிரஞ்சீவி ஒரு பக்கம் என நன்றாக சம்பாதித்தனர். காலையில் பிசினஸிற்காக வெளியில் சென்றால் மாலை ஏழு மணிக்கு மேல்தான் வீட்டிற்கு வருவார்கள். இருவரும் இப்படி இருக்கையில் செல்வகுமாரியும் ஒரு மாதத்தில் கருவுற்றாள். சிரஞ்சீவியும் அவரது அப்பாவும் மிகுந்த சந்தோஷத்தில் இருந்தார்கள். ஆனால் அந்த சந்தோஷம் சிரஞ்சீவியின் வாழ்க்கை முழுவதும் நீடிக்கவில்லை. அதன் பின் ஒரு நாள் செல்வகுமாரிக்கு கிருஷ்ணா போன் செய்தான். கருவுற்ற செய்தியை கேட்டதும் மிகுந்த கோபம் கொண்டான். என்னை விட்டு இன்னொருவனை திருமணம் செய்து கொண்டாய், இப்போது குழந்தையும் பெற்கப் போகிறாய் என செல்வகுமாரியிடம் சண்டை போட ஆரம்பித்தான். உடனே செல்வகுமாரி என்னை மன்னித்து விடு என சொல்லிவிட்டு, குழந்தை பிறந்ததும் உனக்கு நீ கேட்டதை தருகிறேன் என்று சொல்லி அவனை சமாதானம் செய்தாள். தன் மனைவி இவ்வாறு நடந்து கொண்டிருக்கிறாள் என்பது அப்பாவியான சிரஞ்சீவிக்கு தெரியவில்லை. அவன் தனது மனைவியை உண்மையாக நேசித்து வந்தான். பத்து மாதத்தில் செல்வகுமாரிக்கு ஆண் குழந்தை பிறந்தது. சிரஞ்சீவி மிகுந்த சந்தோஷம் அடைந்து ஊரில் உள்ள அனைவருக்கும் இனிப்பு கொடுத்தான். அதன் பிறகு சிரஞ்சீவி தனது மகனின் மீதும் அதிக அக்கறையும் அன்பும் கொண்டான். அதன் பின் ஒரு நாள் கிருஷ்ணா செல்வகுமாரிக்கு போன் செய்து பேசினான். சில நிமிடம் பேசியதும் மீண்டும் தனது விருப்பத்தை சொன்னான். அவனை முதலில் தடுத்தவள் கடைசியில் அவன் அன்பான வார்த்தைகளை சொல்லி பேசியதும் மனம் இறங்கி, சரி நான் ஒரு நாள் சொல்கிறேன், அன்று எனது வீட்டுக்கு வா என்று கூறினாள். இதை கேட்டதும் கிருஷ்ணா மகிழ்ச்சியாக இருந்தான். அதன் பின்பு ஒரு நாள் செல்வகுமாரியின் கணவரும் மாமனாரும் வழக்கம் போல வேலைக்கு சென்றனர். வீட்டில் தனது பிள்ளையுடன் தனியாக இருந்தாள் செல்வகுமாரி. அப்போது அவளுக்கு கிருஷ்ணாவின் ஞாபகம் வந்தது. கிருஷ்ணாவுக்கு போன் செய்தாள். சிறிது நேரம் பேசியதும், எனது வீட்டில் யாரும் இல்லை, இப்போது வீட்டுக்கு வா, நீ கேட்டதை தருகிறேன் என்றாள். இதை கேட்ட கிருஷ்ணா மறுவார்த்தை எதுவும் பேசாமல் உடனடியாக அவள் வீட்டுக்கு வந்து சேர்ந்தான். அக்கம் பக்கம் யாருக்கும் தெரியாமல் கிருஷ்ணாவை வீட்டிற்குள் வரவழைத்தாள் செல்வகுமாரி. உள்ளே சென்றதும் கிருஷ்ணாவுக்கு காஃபி போட்டு கொடுத்தாள். சிறிது நேரம் பேசிக் கொண்டதும் செல்வகுமாரி உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்டாள். கிருஷ்ணா தன் விருப்பத்தை சொன்னான். ஆனால் நான் இருப்பது பெரிய இடம், என்னால் எதுவும் செய்ய முடியாது. அதனால் எனது கணவரையும் எனது மாமனாரையும் இங்கே இருக்கும் சூழ்நிலைகளையும் நான் தெரிந்து கொண்டுதான் செயல்பட முடியும். அதை பற்றி தெரிந்து கொள்ளதான் எனக்கு ஒரு வருடம் ஆனது. இந்த ஒரு வருடம் நான் என் கணவரையும் எனது மாமாவையும் நன்றாக புரிந்து கொண்டேன். அவர்கள் இருவரும் காலையில் வேலைக்கு சென்றால் இரவுதான் வீட்டுக்கு வருவார்கள். ஒரு நாள் கூட முன்னதாக வந்ததே இல்லை. அதனால் தான் இப்போது உன்னை வர சொன்னேன் என்று சொன்னாள். பின்பு இருவரும் ஒரு அறைக்குள் சென்றனர். இது அன்றோடு மட்டும் நின்று விடாமல் செல்வகுமாரி கிருஷ்ணா காதல் தொடர்ந்து கொண்டிருந்தது. தனது மனைவி மீது சிறிதும் சந்தேகம் இல்லாமல் தனது மனைவியை முழுமையாக நம்பியும் அவளுடன் சந்தோஷமாகவும் அவளை ஒரு ராணி போலவும் பார்த்து கொண்டும் தனது குழந்தையை அன்பு செய்து கொண்டும் வாழ்ந்து கொண்டிருந்தான் சிரஞ்சீவி. அதற்கு பிறகு ஒரு நாள் கிருஷ்ணா செல்வகுமாரிக்கு போன் செய்து தனக்கு கடை வைப்பதற்காக ஒரு பத்து லட்சம் தேவை உள்ளதாக கேட்டான். தன் காதலனுக்காக செல்வகுமாரி தனது வீட்டில் இருக்கும் பணத்தை தருவதாக சொன்னாள். அடுத்த தடவை வரும்போது உனக்கு பணம் தருகிறேன் என்று கூறினாள். நீ உன் வீட்டில் எப்படி சமாளிப்ப என்று கிருஷ்ணா கேள்வி கேட்க, அதை நான் பார்த்துக் கொள்கிறேன் என்று தைரியமாக பதில் கூறினாள். அதனால் தனக்கு ஆபத்து இருக்கிறது என்று தெரியாத செல்வகுமாரி பணத்தை தருவதாகவும் கூறினாள். அதன் பின்பு ஒரு நாள் கிருஷ்ணாவை வரவழைத்தாள். அதன் பிறகு கிருஷ்ணா வீட்டிற்கு செல்லும் போது தனது கணவர் வீட்டில் பணத்தை வைத்திருக்கும் அறையில் பீரோவில் இருந்து பத்து லட்சம் பணத்தை எடுத்து கிருஷ்ணாவிடம் கொடுத்து அனுப்பி வைத்தாள். வீடு மிகப்பெரியதாக இருப்பதால் ஒரே ஒரு அறையில் மட்டும்தான் பணத்தை வைத்திருப்பார்கள். அது திருட்டு போல் தெரிவதற்காக அந்த அறையின் வெளிப்புறம் உள்ள ஜன்னலை மட்டும் கிருஷ்ணாவை வைத்து உடைக்க சொன்னாள். உள்பக்கம் உள்ள கதவை எல்லாம் முன்பு இருந்தது போல் பூட்டி வைத்துவிட்டு அவள் வேலையை பார்க்க தொடங்கினாள். இரவு ஏழு மணி அளவில் முதலில் செல்வகுமாரியின் மாமனார் வீட்டிற்கு வந்தார். பணத்தை வைப்பதற்காக அந்த அறைக்கு சென்றார். அங்கு ஜன்னல் உடைந்து இருப்பதை பார்த்து அதிர்ச்சி அடைந்தவர் செல்வகுமாரியிடம் இது எப்படி நடந்தது என்று தெரியுமா என்று கேட்க, எனக்கு எதுவும் தெரியாது மாமா என்று சொல்லி தானும் அதிர்ச்சி அடைந்தது போல் நடித்தாள். முதலில் அதிர்ச்சியான செல்வகுமாரியின் மாமனார் சிறிது நேரத்தில் பதட்டத்துடன் நடித்த தனது மருமகளிடம், சரி விடுமா, நீ எதுவும் கவலைப்படாதே, யார் என்னன்னு உடனே கண்டுபிடித்து விடலாம் என்று சொன்னார். அது எப்படி மாமா கண்டுபிடிப்பீங்க என்று செல்வகுமாரி கேட்க, உனக்கு இதுவரையில் தெரியாத ஒரு விஷயம் நமது வீட்டில் இருக்கிறது, அதன் மூலம் நாம் ஈஸியாக கண்டுபிடித்து விடலாம் என்று சொன்னார். மிகுந்த பயத்துடன் அது என்ன மாமா என்று கேட்க, நமது வீட்டை சுற்றி நான்கு பக்கத்திலும் ரகசிய கேமராக்கள் பொருத்தப்பட்டிருக்கிறது என்று சொன்னார். அதை கேட்டதும் செல்வகுமாரி மிகவும் அதிர்ச்சியானாள். மாட்டிவிட்டோமோ என்ற எண்ணம் அவளுக்குள் வந்தது. செல்வகுமாரியின் மாமா உடனே சிரஞ்சீவிக்கு போன் செய்து நடந்த விவரத்தை சொல்லி கேமராவின் வீடியோவை செக் பண்ண சொன்னார். மாட்டிவிட்டோம், இனி நமது கதி அவ்வளவுதான் என்று மிகுந்த பயத்தில் இருந்தாள் செல்வகுமாரி. சிரஞ்சீவியும் தனது ஆபீஸில் உள்ள கம்ப்யூட்டரின் மூலம் கேமராவின் வீடியோவை பார்த்து பெரிய அதிர்ச்சி அடைந்தான். தனது வீட்டின் ஜன்னலை உடைத்து பணத்தை எடுத்து வேறொரு நபரிடம் கொடுத்தது எல்லாம் தனது மனைவி என்று தெரிந்ததும் சிரஞ்சீவி மிகுந்த வருத்தமடைந்தான். அதற்கு பின்பு வீடியோவை பல நாள் முன் சென்று பார்க்கையில் அதே நபர் பல நாட்கள் வீட்டுக்கு வந்து செல்வது தெரிந்தது. அதை பார்த்ததும் மேலும் அதிர்ச்சி அடைந்தான். உடனே கிளம்பி வீட்டுக்கு வந்தான் சிரஞ்சீவி. வீட்டுக்கு வந்ததும் தான் செய்த தவறு தன் கணவருக்கு தெரிந்துவிட்டதால் சிரஞ்சீவியின் காலை பிடித்து மன்னிப்பு கேட்டு கதறி அழ ஆரம்பித்தாள். செல்வகுமாரி அழுது கொண்டே செய்த தவறையும் ஒன்று விடாமல் ஒப்புக்கொண்டாள். இதை கேட்டதும் மனது உடைந்து போன சிரஞ்சீவியும் அவரது அப்பாவும் கண் கலங்கினார்கள். சிரஞ்சீவி அவளை எதுவும் செய்யாமல் அழுது கொண்டே, உனக்கான வாழ்க்கையை நீ தேடிக்கொண்டாய், ஆனால் இதை முதலிலேயே நீ என்னிடம் சொல்லியிருந்தால் நான் உன்னை திருமணமே செய்திருக்க மாட்டேன். உன்னை பிடித்ததால் தான் நான் உன்னை திருமணம் செய்து கொண்டேன். என்னுடைய மொத்த அன்பையும் உனக்காக கொடுத்தேன். ஆனால் நீ எனது அன்பை புரிந்து கொள்ளவில்லை. இனி நீ உனக்கு பிடித்த வாழ்க்கையை வாழ்ந்து கொள். இனி என் வாழ்க்கையில் நீ எனக்கு தேவையில்லை என்று சொன்னான். செல்வகுமாரி அவள் செய்த தவறை நினைத்து, இனி ஒருபோதும் நான் இது போன்ற தவறு செய்ய மாட்டேன். நான் உங்களுக்கு பெரிய தவறு செய்துவிட்டேன். என்னை மன்னித்து விடுங்கள் என்று சொல்லி கதறி அழ ஆரம்பித்தாள். ஆனால் சிரஞ்சீவியோ சிறிதும் மனம் இறங்கவில்லை. சிரஞ்சீவி தனது குழந்தையை தூக்கி கொண்டு, இனி எங்கள் இருவருக்கும் நீ தேவையே இல்லை. அவன் எடுத்து சென்ற பணத்தையும் நீயே வைத்துக்கொள். நீ அவனோடு வாழ்ந்தாலும் சரி, இல்லை எப்படி போனாலும் இனி எனது முகத்திலேயே முழிக்க கூடாது. உனக்கான வாழ்க்கையை நீயே பார்த்துக்கொள் என்று கண் கலங்கியபடியே செல்வகுமாரியை வீட்டை விட்டு வெளியே அனுப்பினான். தனது தவறை இப்போது புரிந்து கொண்ட செல்வகுமாரி அழுது கொண்டே வீட்டை விட்டு வெளியேறினாள். இனி நம் வாழ்க்கையில் நாம் என்ன செய்ய போகிறோம் என்று யோசித்துக் கொண்டே வீட்டை விட்டு வெளியே சென்றாள். சிறிது நாட்கள் கழித்து செல்வகுமாரியிடம் பத்து லட்சம் பணத்தை வாங்கி கொண்டு சென்ற கிருஷ்ணா வெளியூர் சென்று வாழ ஆரம்பித்தான். அவன் வேறொரு பெண்ணை காதலித்து அதற்காகத்தான் வெளியூர் சென்றான் என்பதும் செல்வகுமாரிக்கு பின்புதான் தெரிய வந்தது. இப்போது கட்டியவனும் இல்லை, காதலித்தவனும் இல்லை என தெரிந்ததும் மனமுடைந்து போனாள். தான் செய்த தவறுக்கு இதுதான் தண்டனை என உணர்ந்த செல்வகுமாரி அவமானத்தால் தற்கொலை செய்து கொண்டாள். ஆனால் சிரஞ்சீவி தன் மகனுடன் புதிய வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ ஆரம்பித்தான். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், வீடியோவிற்கு ஒரு லைக் செய்யுங்கள். மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான கதையுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.